வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் இறையடி சேர்ந்தார். எரிபொருள் விலை குறைப்பின் பின்புலம் சஜித் தரப்பு குற்றச்சாட்டு. தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்ய துடிக்கும் பாதாள உலக குழு. தமிழரசு கட்சியுடன் இணைந்து கொள்ள தயார் என்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். மன்னாரில் களை கட்டியது தொழிலாளர் தினம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் நேற்றைய தினம் இரவு இறையடி சேர்ந்தார். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி காலமானார். இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் இறுதிக்கிரியை நெல்லை ஆதீனத்தில் நடைபெறவுள்ளது. குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டுவரப்படும் நிலையில் மாலை 4 மணிக்கு சுவாமிகளின் இறுதிக்கிரியைகள் நடைபெறவுள்ளன. அரை நூற்றாண்டு காலம் ஈழத்து சைவ சமயத்தின் தலைமகனாக விளங்கிய தம்முடைய வாழ்வை மிக இளமை காலத்தில் இருந்து சைவத்துக்கு தந்த ஆதீன சுவாமிகளின் இறுதிக் கிரியைகளில் சைவ உலக மக்களை திரண்டு பங்கேற்றுமாறு சைவ மகாசபை அழைப்பு விடுத்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு எரிபொருளின் விலையை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை தெரிவித்தார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைப்பின் காரணமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கும் மக்கள் யாரும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேர்தல் நெருங்கும் வரை தேசிய மக்கள் சக்தியில் இந்த அன்பு இருக்கவில்லை என்றும் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அனைத்து திரவ எரிபொருட்களின் விலைகளும் குறைக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. வெளிநாடொன்றில் தலைமறைவாக உள்ள கஞ்சிஃபானி இம்ரான் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்ய தன்னுடைய நெருங்கிய உதவியாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போகந்தரவில் உள்ள தேசபந்து தென்னக்கோனின் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்த 2 காவல்துறை உயர் அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். பதவி சார்ந்த கடமைகளை மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோனின் பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் மூலம் அவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் உயிர் அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்கள் அடங்கிய புலனாய்வு அறிக்கை காவல்துறை தலைமையகத்திடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜுக்திய உள்ளிட்ட நடவடிக்கையினூடாக பாதாள உலக கும்பலையும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் ஒழிப்பதற்காக அவர் முன்னெடுத்த முயற்சிகளின் காரணமாக ஏனைய பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களிடமிருந்து கொலை மிரட்டல்கள் வரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தாம் தயாராக உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடியில் தமிழ் தேசிய பேரவை நடத்திய மேதின கூட்டத்தில் நேற்று பங்கேற்றுரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இந்த உள்ளூராட்சி சபைகள் தேர்தலில் தமிழ் மக்கள் மிக தெளிவாக ஆணித்தரமாக தங்கள் வாக்குகளை செலுத்தாமல் விட்டால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கைவிட்டு விட்டார்கள் என்று சந்தேகிக்கப்படுவது உறுதியாகிவிடும். இந்த விடயத்தில் JVP என்ற தேசிய மக்கள் சக்திக்கு இதற்கு முன்னர் ஆட்சி செய்த இனவாத கட்சிகளுக்கும் இடையில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நாம் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்லர். தலைமைத்துவம் தவறாக நடப்பதால் ஒட்டுமொத்த கட்சியும் தவறான பாதையில் கொண்டு செல்லும் நிலைமைதான் இன்று காணப்படுகிறது. அந்த கட்சிக்குள் இருக்கும் நேர்மையானவர்கள் சரியான முடிவை எடுக்க இந்த தேர்தல் ஒரு சந்தர்ப்பமாக இருக்க வேண்டுமானால், கட்சிக்குள் இருக்கும் அவர்கள் விவாதத்தை உருவாக்க வேண்டுமானால் எந்த அளவுக்கு தேசிய மக்கள் சக்தியை ஓரங்கட்ட வேண்டுமோ அந்த அளவுக்கு தமிழ் அரசு கட்சி ஓரங்கட்ட வேண்டும். தவறான கொள்கையை கைவிட்டு அப்படி ஒரு தெளிவான பாடம் கற்பித்தால் மட்டுமே தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய நேர்மையான உறுப்பினர்கள் மேலோங்க முடியும், தவறான தலைவர்களை வெளியேற்ற முடியும். அப்போது நாங்கள் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்தார். மன்னாரில் பாரம்பரியமாக கத்தோலிக்க கிராமமான முத்தரிப்புத்துறையில் நேற்றைய தினம் தொழிலாளர் தினத்தில் புனித சூசையப்பர் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் 74ஆம் ஆண்டு வரையில் மிகவும் கோலாகலமாக தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அவ்வாறு இம்முறையும் மிகவும் கோலாகலமாக முத்தரிப்பு துறையில் மே தின நிகழ்வானது களை கட்டியுள்ளது. தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் மிகவும் சந்தோஷமாகவும் மனநிறைவுடனும் இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடி வருகின்றமை முத்தரிப்பு கிராமத்தின் சிறப்பம்சமாகும். எனவே நேற்றைய நாளில் சிறப்பான பல நிகழ்வுகள் மன்னாரின் முத்தரிப்புத்துறை கிராமத்தில் நடைபெற்றுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.